ஹாய், நேற்று பார்த்த வீடியோவோட கண்டினியூஷன் தான் இது. நாங்கள் ஏன் இந்த காற்றுல காட்டுக்குள்ளே வந்தோம்னு இப்போ உங்களுக்கு தெரியும். அது வேற ஒன்றும் இல்லைங்க, நாவப்பழம் பறிக்கிறதுக்கு தான் வந்தோம். இந்த நாட்டு மரம் வச்சு 2 வருஷம் ஆகுது. ஆனால் இப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா காய் பிடிச்சிருக்குது. அதான் இன்னைக்கே பறிச்சிடலாம்னு பிளான் போட்டோம். முதல்ல மரத்தில் ஏறி ட்ரை பண்ணோம். சின்ன மரம், நல்ல கிளை வந்து லேசாக இருந்ததுனால உடஞ்சிருமோ அப்படிங்கிறதுக்காக அப்புறம் ஏணி போட்டு தான் எல்லா கிளையிலையும் மாறி மாறி ஏறி பறிக்க ஆரம்பித்தோம். உங்களில் எத்தனை பேருக்கு இந்த நாவல் பழம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். தம்பிக்கு வேற பார்த்தீங்கன்னா இங்கே தோட்டத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நல்லா சளி பிடிச்சிருந்தது. இங்கே வர தோட்டத்துல எல்லாம் நல்லா குளிர்காத்தா இருக்குமா, அவனுக்கு சேருமா என்னமோன்ட்டே நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் பார்த்தா இங்கே வந்ததுக்கப்புறம் அவனுக்கு பிடிச்ச சளியெல்லாம் சரியாகி நார்மலாக இருந்தான். அதுவும் தோட்டத்துக்குள்ளே கூட்டிகிட்டு வந்ததும் நல்லா வேடிக்கை பார்த்து சுற்றிட்டு இருந்தான். அதுலேயும் அவங்க மாமாவை பார்த்துட்டு நல்லா சிரித்து விளையாண்டுட்டு இருந்தான். பழமெல்லாம் பறித்து முடிச்சுட்டு குண்டால போட்டுட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு அங்கேயே கொஞ்சம் எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு கிளம்பிட்டோம். இந்த பறித்த நாவல் பழத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உப்பு மிளகுத்தூள் போட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த காட்டில் பார்த்தீங்க அப்படின்னா புடலங்காய் போட்டிருந்தோம். இப்போ ஓட்டி விட்டுட்டு மறுபடியும் சொரக்காய் நடலான் இருக்கோம். இப்போ காட்டில் பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி, கம்பு, மக்காச்சோளம், சொரக்காய், கொத்தவரங்காய் தான் போட்டு விட்டுருக்குறோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.